ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக கதைகள் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. முற்றிலும் பாவமில்லாதவனை தொட வேண்டும். ஆகாய மார்க்கமாக பார்வதியும் பரமேஸ்வரரும் பிரயாணம் செய்து கொண்டிருந்த ஒரு நேரம் ஹரித்வார் எனும் புண்ணிய கஷேத்திரத்தின் மீது போக நேர்ந்தது. புனிதமான கங்கை இங்கேதான் சமவெளியில் பாய்கிறது. கும்பமேளா என்னும் பிரசித்தி பெற்ற திருவிழாவும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. இங்கே பல பாகங்களிலிருந்தும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கூடி இந்த புனிதமான கங்கையில் மூழ்கி தத்தம் பாவங்களை துடைத்து கொண்டிருந்தார்கள். ஒரே கூட்டமாக பக்தர்கள் ஒரே இடத்தில் கூடியிருந்த காட்சி விண்ணுலக தம்பதிகளுக்கு விசித்திர காட்சியாயிருந்தது. பல்வேறு மொழிகளை பேசி பல்வேறு வகைகளில் ஆடை உடைகளை அணிந்து ஆடவரும் பெண்டிரும் திரண்டு வந்தார்கள். அந்த நேரம் பார்வதி தேவி பரமேஸ்வரருடன் மறுபிறப்பை பற்றி பேசிக்கொண்டு சென்றாள். கங்கா தீரத்திலே லட்சக்கணக்கில் மக்கள் கூடியிருந்ததை கண்டதும் பார்வதி பரமேஸ்வரரை பார்த்து, இந்த தூய்மையான நதியிலே நீராடுவதற்கு திரண்டு வந்துள்ள பக்தர்களை பார்த்தீர்களா சுவாமி? கங்கையில் ஒருமுறை நீராடினால் அது ஜனன மரணத்தில் நின்று மானுட ஜென்மத்தை கரையேற்றி நித்திய மோட்சத்திற்கு சேர்க்கிறது என்று ஸ்ருதிகள் முழங்குகின்றன. இன்று இங்கே கூடியுள்ளவர்கள் முக்தி பெற்று விடுவார்கள். உலகத்தில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை அந்த அளவில் குறைந்துவிடும். இந்த திருவிழா 6 வருஷங்களில் ஒருமுறை நடைபெறுவதால் கோடிக்கணக்கான மக்கள் குறைந்த காலத்திலே முக்தி அடைந்து விடுவார்கள். முற்றிலும் வேதனையிலும் பாவத்திலும் தோய்ந்துள்ள பாமர மக்களுக்கு இது உற்சாகத்தை ஊட்டவல்ல நிகழ்ச்சியாய் இருக்கிறது என்று கூறினாள். பரமேஸ்வரர், பார்வதி, அது உண்மையில் இங்கு அப்படியல்ல. நீ காணும் இத்தனை மாணவர்களும் கதிமோட்சம் பெற விதிக்கப்படவில்லை. சற்றேறக்குரிய 10 லட்சம் மக்களில் ஒருவன் மாத்திரமே முக்தி பெறுவதற்கு தக்க தகுதிகள் வாய்ந்தவன் என்று மொழிந்தார். இதை கேட்டதும் பார்வதி முற்றிலும் திகைப்பும் வியப்பும் அடைந்து, இப்புனித நதியில் நீராடும் ஒவ்வொருவருக்கும் முக்தி நிச்சயம் என்று முழங்குகிற ஸ்ருதிகள் பொய்யாகி விடுமே என்று சங்கையுற்றாள். பரமேஸ்வரர், இல்லை பார்வதி, ஸ்ருதிகள் முற்றிலும் உண்மையானவை. நான் கூறியதற்கு அறிவுறுத்தும் சான்று ஒன்று காட்டுகிறேன். அருவருக்கத்தக்க குஷ்டரோகத்தால் பீடிக்கப்பட்டு பலமொடுங்கிய வயோதிகனாக நான் மாறுவேஷம் புனைந்து கங்கா தீரத்திலே குற்றுயிராக கிடக்கிறேன். அழகிய யவனவா ஸ்ரீயாக நீ மாறி நான் உனது கணவன் என்றும் நமது பாவங்களை கழுவிக்கொள்ள ஹரிதுவாருக்கு வந்தோம் என்றும் சொல்லு. சிறிது நேரத்தில் நான் இறந்து விடுகிறேன். அப்பால் கதறி நீ அழ வேண்டும். பிணத்தை தகனம் செய்வதற்கு துணை செய்யுமாறு அந்த மக்களை கூப்பிட்டு கேள். அவர்கள் நெருங்கி வந்தால் முற்றிலும் பாவமில்லாதவர்களும் பூரணமாக தூய்மை வாய்ந்தவர்களுமே பிரேதத்தை தொட்டு ஈம கிரியைகளை செய்தல் வேண்டும் என்று கூறிவிடு. எல்லா விதமான பாவங்களினின்றும் நிவாரணம் பெற்றவன் என்று உறுதிமொழி கூறாத எவனையும் உன் அருகில் நெருங்க விடாதே. புனித கங்கையில் நீராடுவோர்களுக்கு அளிக்கப்பட்ட நிச்சய உறுதிமொழிகளின் உண்மை அல்லது பொய்மையை பற்றிய வினாவுக்குரிய விடையை பின்னர் நீ பெறுவாய் என்று விவரித்தார்.
பரமசிவனார் தாம் கூறியபடியே குஷ்டரோகம் பீடித்து தாடி மீசையுடன் கூடிய கிழவனாக மாறிக்கொண்டார். இவரது கையை பிடித்து கொண்டு செல்கிறாள் அழகிய யௌவன மாது, கவலையும் துக்கமும் படர்ந்த வதனத்துடன். அப்புனித குண்டத்தின் அருகிலே அத்தம்பதிகள் அமர்ந்தார்கள். மிகுதியும் வயோ வியாதியால் தாக்குண்டதாக காணப்படுகிற கிழவன் தரையில் தள்ளாடி தளர்ந்து படுத்தான். சில வினாடிகளில் அவன் இறுதி சுவாசத்தை விட்டு இயற்கை எய்தினான். எழில் வழியும் வனிதையோ ஏறே ஏக்கத்துடன் கள்ளும் கரைந்துருகும் வண்ணம் அழத் தொடங்கினாள். பரிதாபகரமான அக்குரல் பல மக்களை கவர்ந்தது. அவளை சுற்றி ஒரு கூட்டம் திரண்டது. சிலர் ஆறுதல் தேறுதல் கூறினார்கள். அக்காரிகையின் கண் கொள்ளா கட்டழகை ரசித்துக் கொண்டே மதுவை குடித்த மந்தி போன்ற இமை கொட்டாமல் நின்றவர்கள் சிலர். அப்பரிதாபகரமான காட்சியை கண்டு மிகவும் கவலைப்பட்ட சிலர் அந்த அழகிய விதவைக்கு உதவி செய்ய கருதி பிணத்தை எடுத்து புனித கங்கைக்குள் விட நெருங்கினார்கள். அவ்விளம்பெண் கையால் மறுத்து, நீங்கள் மனம் வாக்குக்கு காயத்தில் தூய்மையானவர்களாயும் பாவமில்லாதவர்களாயும் இருந்தாலொழிய தொடாதீர்கள். இந்த ஜென்மத்திலும் பூர்வ ஜென்மங்களிலும் செய்த எல்லா பாபங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதயம் தூய்மையான பளிங்குகள் போன்று மாசு மறுவற்றுள்ளதென்று பிரமாணமாக எனக்கு வாக்குறுதி கொடுக்காத எவரும் வந்து பிணத்தை தொடலாகாது என்று வற்புறுத்தி கூறினாள். இதை கேட்டதும் இளம் விதவைக்கு துணை புரிய முன்வந்த ஒரு சிலரும் பின்வாங்கினார்கள். பிணத்திற்கு இறுதி சடங்கு செய்ய யாராவது துணை புரிவார்கள் என்று வெகுநேரம் அவள் காத்து கொண்டிருந்தாள். பிணத்தை தொடுவதற்குள்ள நிபந்தனையை தெரிந்து கொண்டு எவருமே அருகில் நெருங்கவில்லை. துரதிருஷ்டவசமாக இதனால் தன் கணவன் பிணத்தை போட்டுக்கொண்டு அவ்விளம் விதவை கங்கா தீரத்திலே நாள் முழுவதும் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. உதவிக்காக அவள் பரிதாபகரமான குரலில் கெஞ்சி கேட்டாள். அவள் அழுகை குரல் நூற்றுக்கணக்கானவர்களை இரக்கப்பட செய்ததனாலும் தடுக்க முடியாத அவளது சத்திய விரதத்தை தெரிந்து கொண்டதும் அவர்கள் உதவி செய்ய முடியாமல் அப்பால் நின்றார்கள். மேற்கு தொடுவானத்தில் சூரியன் மூழ்கி பகற்பொழுது அநேகமாக முடிவுறும் தருணத்தில் இருந்தது. ஆயிரக்கணக்கில் மக்கள் அங்கு திரண்டிருந்தாலும் அவளுக்கு உதவி புரிய தன்னை தகுதி வாய்ந்தவன் என்று ஒரு நபர் கூட கருதவே இல்லை. அனாதையான அவ்விளம் பெண் அகோர வேதனையில் சிக்கி அவதிப்படலானாள். அந்த நேரம் நிரம்பவும் பரதாபத்துடன் நெருங்கினான் ஒருவன். அவளை பார்த்து, தாயே, பிணத்திற்கு புரிய வேண்டிய இறுதி சடங்குகளை செய்ய தயவு செய்து எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கூறினான். அதற்கு, என் மகனே, முற்றிலும் பாவமில்லாமல் புனிதமுள்ளவன் என்று எனக்கு வாக்குறுதி செய்து கொடுக்கும் பட்சத்தில் உதவியை ஏற்றுக்கொள்ள எனக்கு ஆட்சேபனை இல்லை. எனது விரதத்தை பற்றி நீ தெரிந்து கொண்டிருப்பாய் என்று நான் கருதுகிறேன் என்று அவள் கூறினாள். அந்த மனிதன், தாயே, இவ்வுலகில் மகா பாவம் செய்தவன் நான். ஆனால் கங்கையில் நீராடினால் என்னுடைய பாவங்களும் மாசுகளும் போய்விடும் என்ற உறுதியான நம்பிக்கை எனக்கு உண்டு என்று கூறிவிட்டு கங்கையில் இறங்கி நீராடினான். கரைக்கு வந்ததும் அவன், தாயே, இப்பொழுது எனது பாவங்களை எல்லாம் முற்றிலும் கழுவிட்டேன். பளிங்குகள் போன்று பரிசுத்தமாய் இருக்கிறேன். மதிப்பிற்குரிய தங்கள் கணவரின் இறுதி சடங்குகளை புரிவதற்கு நான் தகுதி பெற்றுவிட்டேன். இதில் எனக்கு எள்ளளவு சந்தேகமும் கிடையாது என்று கூறினான் அந்த மனிதன். உறுதியான வார்த்தைகளை கூறியதும் அந்த விதவையும் அவளுடைய இறந்த கணவரும் அந்தர்த்தானமானார்கள்.
பார்வதி தேவியார் தமது கணவரை பழைய தெய்வீக வடிவத்தில் பார்த்து, மகாபிரபுவே, தங்கள் ஆலோசனை கூறியபடி ஆடிய பரிகாச கூத்தானது எனது வினாவுக்கு முழுமையான விடையை உண்மையாகவே வழங்கிவிட்டது. எனக்கு இப்போது சந்தேகமே கிடையாது. கங்கையின் புண்ணிய தீரத்தில் நீராட பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடினார்கள் என்று உண்மை இருந்த போதிலும் புனிதத்துவமும் தூய்மைப்படுத்தும் சக்திகளும் வாய்ந்த கங்கை தீர்த்தத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சொற்ப ஆன்மாக்களுக்கே உண்மையான நம்பிக்கையும் விசுவாசமும் பிறந்துள்ளன. தங்கள் பாவங்களை நின்று நீங்கி முக்தி பெறும் உத்தேசத்தை தவிர வேறு நோக்கத்துடனே அவர்கள் எல்லோரும் அங்கு வந்துள்ளார்கள் என்று தெரிகிறது. மனித சமுதாய குழுவிலே அவ்வளவு பெரிய கூட்டத்திலே சாஸ்திரத்திலும் கங்கையின் புனித தீர்த்தத்திலும் உண்மையான அசையாத நம்பிக்கை கொண்டு இறுதியில் முக்தி அடையும் பேற்றை பெற்றவன் ஒருவனே தான். எவ்வளவு அதிசயம்! முக்திக்கு ரகசியமான வழி நிஜமான நம்பிக்கை மட்டுமே என்பதை நான் அறிகின்றேன். தற்காலத்தில் இந்த யுகத்தில் இத்தகைய நம்பிக்கை ஸ்ரத்தையை மனிதன் கொள்ளாத வரையில் அவனுக்கு முக்தி என்பது கிடையாது என்று கூறினார். சாஸ்திர பிரமாண வாக்கியங்களில் அவ்வளவு யதார்த்த ஸ்ரத்தை கொண்டு உதவியே செய்ய முன்வந்த தாராள மனத்தை உடைய அந்த மனிதன் முன்னால் பார்வதி தேவியும் பரமேஸ்வரரும் தோன்றி தரிசனம் அளித்தார்கள். எவரும் திரும்பி வராத தங்கள் நித்திய பரமானந்த பதத்திற்கு அவனை அழைத்துச் சென்றார்கள். சாஸ்திரங்களிலேயும் ஆத்ம போதகரின் உபதேசங்களிலும் தவறாத நம்பிக்கை கொள்வதால் மனிதன் உண்மையை துறையில் சத்திய நெறியில் அஞ்சாமல் முன்னேறி சுதந்திரமும் பூரணத்துவமும் முக்தியும் பெற்றான் என்ற பேருண்மையை இங்கே அறிவுறுத்துகிறோம். தொடரும். ஓம்.